என்ன படுத்திருக்கேன்? டே டே, இன்னைக்கு என்ன நாளுன்னு தெரியுமா? படுத்திருக்க.
என்ன நாள் பாய்?
ஹாப்பி தீபாவளிடா. என்னடா நல்ல நாள் எதுவுமா தூங்கிட்டு இருக்க? குளிச்சுட்டு ட்ரெஸ் போடுறது இல்லையா? சரி வா வேமா, ஏதாவது சமைப்போம் போய்.
ஹாப்பி தீபாவளியா? தீபாவளி வேணா சொல்லுங்க, நான் ஹாப்பின்னு மட்டும் சொல்லாதீங்க.
ஏன்டா இப்படி பேசுற?
பின்ன என்ன பாய், தீபாவளின்னா என்ன? நம்ம குடும்பத்தோடு கொண்டாடுறதா தீபாவளி. யாருமே இல்லாத இங்கே வந்து அனாதை மாதிரி யாருமே நம்மளுக்கு தீபாவளியா?
ஆமாடா கரெக்டு தான்.
சேலரிலாம் நான் அனுப்பி விட்டேன், ஆனால் அங்கே அவங்க தீபாவளி கொண்டாடுவாங்க, அது போதும். நம்மன்னா இன்னைக்கு ஒரு நாள் லீவ், அவ்வளோதான். அது தூங்கியே போனோம். ஒரு காலத்தில் இருந்துச்சு பட்டாசு, புது ட்ரெஸ்ஸு, அப்புறம் சிக்கன் அது இதுன்ட்டு. இப்போல்லாம் அந்த எந்த ஒரு மைண்ட் செட் இல்லை. போய்க்கணும்னு நம்ம இந்த வெளிநாட்டுக்கு வந்துட்டோம். எப்படியாச்சும் கடன் இல்லாமல் போயிட்டு ஊரில் போய் நிம்மதியாக வாழணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து தீபாவளியே. தீபாவளி அது அவங்களுக்கு தான் தீபாவளி, ஆனால் நம்மளுக்கு இல்லை பாய். சும்மா நம்மளுக்கும் இந்த ஒரு நாள் லீவ், அவ்வளோதான்.
செல்லக்குட்டி, ஹாப்பி தலை தீபாவளி தங்கம். இதான் நம்ம ஃபர்ஸ்ட் தலை தீபாவளி, தெரியும்ல உனக்கு?
அங்கே பாருங்க, நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம், மொத்தம் அங்கே தலை தீபாவளி கொண்டாடுனாங்க. வீடியோ காலே குடும்பம் நடத்தணும் போல இருக்கு.